Friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எதை பற்றினு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆறுபடை ஆன்மீக பயணம் போனோம் இல்லையா, அந்த வீடியோ தான். வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சாரி. ஏன்னா நம்ம வந்து ஆறுபடை ஆன்மீக பயணம் போயிட்டு வந்து ஒரு பத்து நாளைக்கு கிட்ட மேலே ஆயிடுச்சு. கோவிலுக்கு வெளியில் கிளம்புறோம் அப்படின்னாலே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பயணம் அப்படின்னா இந்த துணி மூட்டை தூக்குறதே ஒரு பெரிய வேலையாக போகுது. அதுவும் நம்ம போனது தைப்பூசத்துக்கு முன்னாடியே போனோமா, பனி வந்து அந்தளவுக்கு கொட்டு கொட்டுன்னு கொட்டி பேஞ்சுது, குளிர் அதிகமாக இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் காட்டன் ட்ரெஸ்ஸாக எடுத்துகிட்டு போனால் கோவிலுக்கு போடும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு பார்த்து பார்த்து எடுத்து வச்சுட்டு கிடந்தேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா ஒன்று மேட்ச் ஆனால் ஒன்று மேட்ச் ஆக மாட்டேங்குது. எதை கிடக்குது போன்னு எல்லாத்தையும் மடித்து வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த துணி மூட்டை தூக்கிட்டு போகிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. கோவில்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்து மறுநாள் அந்த துணியை அள்ளி போட்டு துவைப்போம் பாருங்க, அப்போ ஒரு வாடை வரும் பாருங்க. மறு வருஷம் வர வரைக்கும் அந்த வாடை வந்து மறக்கவே மறக்காது, அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். இந்த தடவை கோவிலுக்கு நானும் அண்ணன் பையன் மட்டும்தான் போயிருந்தோம். என் புருஷர் வரல. எங்களுக்கு மட்டும் டிக்கெட் போட்டுட்டு நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னார். அதுவும் இல்லாமல் நம்ம வயக்காடு நெல் வந்து பூ நல்லா இருந்துச்சா, தினமுமே தண்ணி பாய்ச்சி கட்டணும், அதனால் நான் இருந்தால் தான்ப்பா செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கே தெரியாமல் சாமிக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு டிக்கெட்லாம் புக் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எங்கள்கிட்ட சொன்னார். அது கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருந்தது. நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால வீட்டில் என்னென்ன வேலைலாம் செஞ்சு வைக்கணுமோ எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு தான் போனேன். இட்லி மாவு அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் என் புருஷருக்கு ரொம்ப பிடிச்ச இந்த புளி சாதம் செஞ்சு வச்சுட்டேன். கொஞ்சமாக எங்களுக்கு மட்டும் ஒரு கப்பில் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் travel பண்ணும்போது அதிகமாக இந்த சாப்பாட்டு மூட்டைலாம் கட்டிட்டு போக மாட்டேன். கோவிலில் ஏதாவது பிரசாதம் கிடச்சுன்னா அதை சாப்பிட்டுப்பேன். அதிகமாக பார்த்தீங்கன்னா முருகர் கோவிலுக்கு விரதமாக இருந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கே என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுப்பேன், அவ்வளோதான். அண்ணன் பையன் வரான் அப்படிங்கிறதுனால ஒரு கப்பில் மட்டும் புளி சாதம் எடுத்துக்கிட்டேன். இந்த குண்டானில் இருக்கிற புளி சாதம் மொத்தமும் என் புருஷருக்கு தான். ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுட்டு சாப்பிடுவார். அதுக்கப்புறம் அவரே நல்லா சமைச்சிப்பார், நல்லா சமைப்பார். சாப்பாடு இல்லாமல் என்ன பண்ணுறாரோ ஏது பண்ணுறாரோ நமக்கு அந்த கவலையே இருக்காது. அதுக்கப்புறம் அத்தையும் பார்த்துப்பாங்க. ஆறுபடை முருகன் கோவிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால முதல்ல நம்ம தாத்தா வச்ச வேலாயத்துக்கு போயிட்டு தீபம்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு நைட்டு ஒரு பத்து மணி போல் வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டோம். நாங்கள் போன travel பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்கேடிஎஸ் ட்ராவல்ஸு கள்ளக்குறிச்சி. அங்கே தான் tour போட்டிருந்தாங்க. ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. பஸ்ஸில் travel பண்ணுற எல்லாருக்கும் தண்ணி பாட்டிலும் கோவிலில் அங்கங்கே தங்குறதுக்கு ரூமுமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல் தரிசனமாக திருத்தணியில் தான் கொண்டு விட்டாங்க. விடியற்காலம் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் கோவிலில் கொண்டு விட்டுட்டாங்க. அங்கேயே கோவில்லே அங்கேயே குளிச்சுட்டு கிளம்பிட்டு நடை வந்து ஆறு மணிக்கு மேலே தான் கோவில் நட திறந்தாங்களா, அது வரைக்கும் வந்து கோவிலை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நட திறக்கும் போது கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. எல்லாருமே க்யூ போட்டு நிற்க ஆரம்பிச்சிட்டோம். விஸ்வரூப தரிசனம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் அவ்வளோ பேர், நிறைய பேர் காவடி எடுத்திருந்தாங்க, அலகு குத்திருந்தாங்க, நிறைய பேர் லைனில் நின்றாங்க. நட திறந்ததுமே நல்லா கோவிலை சுற்றி வந்துட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் சாமி கும்பிட போனோம். நாங்கள் போகும்போது க்யூ வந்து ரொம்ப கிளியராக சூப்பராக இருந்தது. இருந்தாலுமே விஸ்வரூப தரிசனம் ஏழு மணி வரைக்கும் அப்படியே தான் இருந்துச்சு. அப்போ கூட அங்கே இருந்த குருக்கள் சொன்னாங்க, சீக்கிரம்னா வாங்க சாமியை கும்பிடுங்க, அபிஷேகம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரு எட்டு ஒம்பது மணி வரைக்குமே மறுபடியும் அந்த கோவிலை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம்.
பார்க்கிங் ஏரியாவுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கோம். பஸ்ஸு ஓவர் ரஷ்ஷாக இருக்குதா, அதனால பஸ் அங்கேயே நிற்கிது. இறங்கும் போது தணிகை மணிலேருந்து கீழே இறங்கும் போது நம்மளை யாரோ பின்னாடி பிடிச்சி தள்ளுற போலவே இருக்குது. ஆட்டோ பிடிச்சி போயிருந்துருக்கலாம், டைம் இருக்கா, அதனால கொஞ்ச நேரம் காலை நேரத்துலேயே அப்படியே ரிலாக்ஸாக நடந்தே போயிடலான்ட்டு நடராஜாவாக போய்கிட்டு இருக்கோம்.
தணிகை மலை மட்டும்தான் ரொம்ப தனியாக அந்த பக்கம் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு அந்த தரிசனத்தை முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் நைட்டு போல் தான் சுவாமி மலைக்கு வர முடிஞ்சுது. நம்ம வந்து முதல் படை ரெண்டாம் படை அந்த மாதிரி ஆர்டராக பார்க்க முடியாது. ட்ராவல்ஸு எப்படி அழகாக கரெக்டாக ரூட்டு போகுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. கோவிலுக்கு கொண்டு கொடுத்தாங்க. இடையில இடையில டீ பிரேக்கு அப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கெலாம் நிறுத்துவாங்க. நான் வந்து டீ அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். இந்த மாதிரி கடலை மிட்டாய் இந்த டீ கடையில் இந்த பஜ்ஜியை பார்த்த உடனே குருநாதா என்னவோ கொஞ்சம் டெம்டிங் ஆகி போச்சு. அதுவும் இந்த சட்னி கொடுத்தாங்க பாருங்கள், வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ட்ராவல்ஸில் பொறுத்த வரைக்கும் இந்த வாந்தி மயக்கம் அதெல்லாம் எனக்கு சுட்டு போட்டால் கூட வராது. அந்தளவுக்கு நான் ஃப்ரீயாக தான் travel பண்ணுவேன். சாமி மலையை பார்க்குறதுக்கு நைட்டு எட்டு மணிக்கு தான் கொண்டு விட்டாங்க. கூட்டம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு க்யூ போட்டு நின்றுட்டு இருந்துச்சு. சுவாமியை பார்க்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது நிறையா ஃபன்னான விஷயம்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கல. ஒரு கல்யாண ரிசப்ஷனில் போயிட்டு நாங்களாம் வாலண்டியராக போயிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு பஞ்சு மிட்டாய்லாம் சாப்பிட்டுட்டு வந்தோம். அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே போனால் எப்போதுமே நான் வந்து அந்த பக்கம் ஒரு தெரு இருக்கும் பாருங்கள், அங்கே போயிட்டு இடியாப்பம் சாப்பிடுவோம். ஏன் நேரமோ என்னவோ தெரில குருநாதா கொஞ்சம் அன்டைம் ஒரு பத்து மணிக்கிட்ட ஆகி போச்சு, கடை சாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பசியும் எடுக்கிற போல் இருந்துச்சா, கையேந்தி பவன்ல ஆளுக்கு ஒரு நாலு இட்லி சாப்பிட்டுட்டு வந்தோம். இட்லியுமே நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் காலையில் எங்கே போயிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இந்த உப்பு காய்ச்சுற வயக்காடு அப்புறம் இந்த தண்ணியெல்லாம் பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. திருச்செந்தூர் முருகனை பார்க்க தான் நம்ம போயிட்டு இருக்கோம். சீட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும். பஸ் டிக்கெட்டில் வந்ததே வந்து ஒரு இருபத்தாறு டிக்கெட் தான் வந்துச்சு. அதனால் வந்து ரொம்ப travel வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. ரெண்டாவது நாள் அந்த கடற்கரைக்கு போனதுமே ஒரு வைப்பு வந்துடுது இல்லை, எவ்வளோ மக்கள் கூட்டம், எப்பாப்பா அவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
நல்லா சூப்பரா இருக்குது. கலை கலையரசன்.
திருச்செந்தூர் போயிட்டு இந்த தடவை கடற்கரையில் குளிக்கவே இல்லை குருநாதா. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அங்கே குளிச்சுட்டு நாழிக்கிணறுல க்யூவில் நின்று குளிச்சுட்டு கிளம்பி நம்ம சுவாமியை பார்க்கணுன்னா சாமியை பார்க்கறதுக்கு ஆறு மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் வரிசையில் நின்னோம். அதுக்கெல்லாம் வந்து ட்ராவல்ஸுக்கு லேட் ஆகிடுன்னு சொல்லிட்டு ரொம்ப கண்டிஷன் பண்ணி சொல்லிட்டாங்க. அதனால் காலையில் ரூமில் அங்கே குளித்தோம் பார்த்தீங்களா, அதோடய வந்து கடல் தண்ணியிலையும் நல்லா தீர்த்தம் எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு நாழிக்கிணறு தண்ணி வாங்கலான்னு போனால் அது வந்து கடல் வரைக்குமே வந்து வரிசையில் நின்னாங்க. ஒரு அண்ணா வந்து பாட்டிலில் பிடிச்சி தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்களா, அவங்கள்ட்ட வாங்கி அந்த தீர்த்தத்தை தலையில் தெளிச்சுக்கிட்டு நேராக கடகடன்னு அங்கே வந்து இந்த தூண்டுகை விநாயகர் இருப்பார் பாருங்க, அங்கே போயிட்டோம் சாமி கும்பிட்றதுக்கு.
எங்க இருந்து எவ்வளோ நீட்டு கியூ நிக்குது. வா வா மக்கள் மக்கள் எப்படி பாம்பாட்டம் நிக்கிறாங்கன்னு ஆமா, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கூட்டம், கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம். ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
பிள்ளையாருக்கு செதற தேங்காய் உடச்சிட்டு முருகனை பார்க்கறதுக்காக போயிட்டு வரிசையில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். போனது பார்த்தீங்கன்னா ரெண்டு வரிசை, ஒன்று வந்து காசு கட்டி போகிறது, இன்னொன்று பொது தரிசனம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இல்லாமல் அந்தளவுக்கு கூட்டம் நெரிச்சிக்கிட்டு தான் இருந்தது. சொல்லப்போனால் பொது தரிசனத்தில் தான் ஓரளவுக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது, கொஞ்சம் சட்டுன்னு சாமி பார்க்க முடிஞ்சது.
சாமி பார்த்துட்டு வரதுக்கு இப்ப மணி என்ன மூன்றரை நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஃப்ரெண்ட்ஸ் பண்றது ஆ என்னது அது? அது லைட்டா தெரியும், அந்த லைட் தெரியும்.
முருகரை பார்க்கறதுக்கு காலையிலேருந்து விரதம் இருந்து அவ்வளோ நேரம் வரிசையில் கால் கடக்க நின்று, ஆனால் சாமியை பார்த்ததுமே அந்தளவுக்கு முகத்தில் ஒரு புன்னகை வந்து விட்டது குருநாதா. அதுக்கப்புறம் வந்து அன்னதான கூடத்தில் சாப்பிட்டுட்டு தான் போகணும், அங்கேயே விரதத்தை முடிச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் கூட வந்தவங்க எங்களுக்கு பின்னாடி தான் சாமி பார்த்தாங்களா. நான் வந்து எங்கேயுமே வந்து கடை காடை அந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். சாமியை பார்த்தோமா டைம் இருந்துச்சுன்னா போயிட்டு அன்னதான கூடத்தில் கோவிலில் போயிட்டு சாப்பாடு சாப்பிட்டுப்பேன். எனக்கு அதுதான் பிரசாதமாக தெரியும். சாப்பிடும்போது கேமரா செல்ஃபி மோடில் இருந்துச்சு, அதனால் லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். இல்லை அது வந்து கேமரா அந்த மாதிரி காட்டியிருக்குது. சாப்பாடு பார்த்திங்கன்னா நல்லா சோறு, சாம்பார், பொரியல், ஸ்பெஷலாக வந்து முருகரோட பருப்பு பாயாசம், அப்பளம் எல்லாமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வந்தோம்.
இதுல கவரே ஆக மாட்டேன். சாப்பிடு சாப்பிடு. புளிப்புனா புளிப்பு தான். அப்படி ஒரு புளிப்பா?
பின்னாடி கடல் தெரியுதுல்ல, இந்த பக்கம் வந்து நாழி கிணறுமா. ஓ, சன் வந்து இப்படி இருக்குல்ல. ம்
திருச்செந்தூர்லேருந்து கிளம்பும்போது அங்கே வந்து தூத்துக்குடியில் ரொம்ப ஸ்பெஷலு நமக்கு பனங்கற்கண்டு, பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள் தானே. நான் எப்போ போனாலுமே இந்த பனங்கற்கண்டு வாங்கிட்டு வருவோம். அங்கே பார்த்தீங்கன்னா கால் கிலோ அறுபது ரூபா தான், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுலேயே இஞ்சி சுக்குலாம் போட்டிருந்து அது ஒரு வெரைட்டி இருந்துச்சு. ரெண்டுத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். மூணாவதாக அன்னைக்கு நைட்டு திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு கல்யாண மண்டபத்தில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த டெக்கரேஷன்லாம் அப்படியே இருந்துச்சு. அப்படியே ஒரு வீடியோவும் எடுத்துக்கிட்டு காலையிலே போயிட்டு தரிசனத்துக்கு போயிட்டோம். எங்கே போனாலுமே எந்த நேரத்துக்கு போனாலுமே எல்லா கோவில்லுமே ஆறுபடை கோவிலில் அதிகமாக தான் கூட்டம் இருந்துச்சு. ஏன்னா தைப்பூசம் வரப்போகுது அப்படிங்கிறதுனால எல்லா கோவிலும் கூட்டம் அந்தளவுக்கு இருந்துச்சு. திருப்பரங்குன்றத்தில் கோவில் பிரகாரத்திலே வந்து ஒரு நாலஞ்சு கடை வச்சுருப்பாங்க. நான் எப்போல்லாம் சாமி கும்பிட்டுட்டு வரேனோ அப்போல்லாம் திருப்பரங்குன்றத்தில் அந்த கடையில் வந்து பூஜைக்கு ஏதாவது குட்டி குட்டி பொருள், அப்படி இல்லைன்னா நம்ம படிக்கிறதுக்கு புக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவேன். எல்லாமே வாங்கிட்டேன் நான் ஒரு ஒரு தடவையும் போகும்போது. இந்த தடவை ஏதாவது வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா இந்த மரத்தால் செஞ்ச மணி பாக்ஸும் ஒரு ரெண்டு புக்கு மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். திருப்பரங்குன்றத்தில் பத்து மணி வரைக்குமே அங்கே இருக்கிற தெருவெல்லாம் சுற்றி சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் அப்பப்போ சாரல் மழையும் அங்கே பேஞ்சிக்கிட்டே இருந்தது. நாங்கள் போனப்போ ஜனவரி இருபத்தஞ்சி இருபத்தாறுலாம் அங்கங்கே எல்லா ஏரியாவிலும் மழை பேஞ்சிக்கிட்டே இருந்ததா. அப்புறமா சூடாக வந்து இட்லியும் தம்பிக்கு தோசையும் வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா பழமுதிர் சோலைக்கு தான் போயிட்டோம். மூணாவது நாள் travel பண்ணும்போது ஒரே நாளில் மூணு படையும் பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து திருப்பரங்குன்றம், அப்புறம் பழமுதிர் சோலை, அன்னைக்கு நைட்டு வந்து பழனியில் கொண்டு விட்டாங்க. முதல் ரெண்டு நாள் வந்து ட்ராவலும் சரி, அங்கே இருந்த கோவில்லையும் தரிசனம் பார்க்குறதுக்கும் எல்லா கோவில்லுமே கூட்டம் அந்தளவுக்கு நெரிசலாக இருந்ததுனால ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதுவும் திருச்செந்தூரில் தான் ரொம்ப ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் கோவில் கோபுரத்துலேயும் தேசிய கொடி ஏற்றிருந்தாங்க. நாங்கள் வெளியில் வரும்போது அங்கே ஒரு காவல்துறை அதிகாரி அண்ணா, பார்க்குறதுக்கு கொஞ்சம் அண்ணா மாதிரி தான் இருந்தாங்க. அவங்க வந்து கையில் வந்து ஃப்ளாக் வச்சுக்கிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்களுமே ஆளுக்கு ஒன்று வாங்கி ஒட்டிக்கிட்டோம். இப்போல்லாம் வந்து ஃப்ளாகில் வந்து நம்ம குண்டூசி குத்துற மாடல் இல்லை, அப்படியே ஸ்டிக்கர் போல் இருக்குது, எடுத்துக்கிட்டு ஒட்டிக்கிட்டு அப்படியே துணியில் வந்து ஒட்டிக்குது. இந்த பழமுதிர் சோலைக்கு travel பண்ணும்போது சுற்றி சுற்றி அடிக்குது குருநாதா தலையை. இந்த பக்கம் போகுது, அடிக்கடி போயிருக்கோம். இருந்தாலும் இந்த பஸ்ஸு திரும்பும்போது ஒரு மூமெண்ட்லாம் பண்ணும் பாருங்கள், இந்த பக்கம் திருப்போம் அந்த பக்கம் திருப்போம், அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் enjoy பண்ணிக்கிட்டே போகிறது. அதுவும் இல்லாமல் முருகர் கோவில்கிட்ட கிட்ட கிட்ட போகும்போது பஸ்ஸில் வந்து முருகர் பாட்டு போடுவாங்களா, அது ஒரு தனி வைப்பாக இருக்கும்.
உள்புறம் தானே இது வந்து பழமுதிர்ச்சோலை.
பழமுதிர்ச்சோலையில் முருகரையும் அழகரையும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம்.
ஆ
மேலே போயிட்டு ராக்கையம்மனை பார்க்குறதுக்கு டைம் இல்லையா, அதனால் வந்து லேட்டாக போனால் பழனியில் நட சாத்திடுவாங்களோ என்னவோன்னு பயத்தில் கொஞ்சம் சட்டு சடுக்குன்னு எல்லாருமே பஸ்ஸுக்கு வந்துட்டோம். வந்துட்டு நேராக அப்பப்போ ஒரு ரெண்டு இடத்துல டீ பிரேக் நிறுத்துனாங்க. நேராக பழனிக்கு போயிட்டோம். அங்கெல்லாம் எதுவுமே வீடியோ எடுக்கிறதுக்கே டைம் இல்லை. கடகடன்னு நாங்கள் படி வழியாக தான் ஏறி போனோம். போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு வரும்போது அப்பப்போ ஒரு ரெண்டு மூணு கிளிப் எடுத்தோம்.
நமக்கு எங்க போனாலும்
அறிவிப்பு. சாமி பக்தர்கள் படிக்கட்டு வழியாக கீழே இறங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நமக்கு எங்க போனாலும் ஒரு நாய் வந்து விடுது கூட.
இன்னும் சிறிது நேரத்தில் படிக்கட்டு.
பழனியில் நைட்டு ஒம்பது மணிக்கு தான் சாமி பார்க்க முடிஞ்சுது. நாங்கள் பார்க்கும்போது சாமி வெள்ளை நிற பூவால் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நானே முதல் தடவை பார்க்குறேன். அதுலேயுமே ரொம்ப அழகாக இருந்தார். சுவாமி பார்த்துட்டு கீழே இறங்கி வரும்போது யானைப்படி வழியாக தான் வந்தோம். போகும்போதும் அப்படியே தான் போனோம். அதில் வந்து அந்த படிக்கட்டில் நம்பர்லாம் போட்டிருப்பாங்க பாருங்கள், ஒரு ஒரு குடோனுக்கு நம்பர் எண்பதில் ஒரு நாய் வந்து எங்களை வந்து பார்த்துச்சு. நாங்களும் அதுக்கிட்ட சரி அழகாக இருக்கேன்னு பேசிட்டுலாம் இறங்கி வந்தோம். அது என்ன நினச்சதோ தெரியல, bus stand tourist bus stand வரைக்கும் எங்களை அது ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தது. இடையில நாங்களும் அதுக்கு பிஸ்கட்லாம் வாங்கி கொடுத்து, டே நீ இங்கேயே சமத்தா இருந்துக்கோ அப்படின்லாம் சொல்லி பார்த்தோம். அது வந்து எங்களை வந்து ரொம்ப தூரம் வந்து எங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நான் எப்போ பழனிக்கு போனாலுமே என்ன பொருள் வாங்குறேனோ இல்லையோ, இந்த கந்தவிலாசுக்கு போயிட்டு ஜவ்வாதும் ஜவ்வாது தைலம் அப்படி இல்லைன்னா விபூதி ஏதாவது ஒரு பொருள் வாங்கிப்பேன். மறக்காமல் என் புருஷருக்கு வந்து ஜவ்வாதும் ஜவ்வாது தைலமும் இந்த தடவையும் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆன்மீக பயணம் ரொம்ப பாதுகாப்பாகவும் மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் இந்த ஆண்டு அமைஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆறு படை ஆன்மீக பயணம் இந்த விலாகை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஒரே நேரத்தில் ஆறு படைக்கும் நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்களா என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்தெந்த முருகர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு அப்படியே கமெண்ட்டில் சொல்லி விட்டுட்டு போங்க. வீடியோ பார்த்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.